ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்று காலை வேளையிலே ஆண்டவர் பாதத்தில் ஜெபித்தீர்களா? வேதம் வாசித்தீர்களா? தேவனை ஆராதித்தீர்களா? இல்லை என்று சொன்னால் இன்று ஒரு பொருத்தனை செய்யுங்கள். என்னை தாயின் கருவிலே என்னை கேளாமலே உருவாக்கினார். இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளவர்களை அனுபவிக்கும்படியாக தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்தாரே, அந்த ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நான் காலை வேளைகளை கண் விழித்து தேவனை ஆராதிப்பேன் என்று பொருத்தனை செய்து தினம் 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 தேவ சமூகத்தை நில்லுங்கள். கர்த்ததாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும் எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை தியானிப்போமா? சங்கீத புத்தகம், திருப்பாடலின் புத்தகம் 91ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. 91ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். உன்னை தப்புவிக்கிற தேவன் அவர். வேடனுடைய கண்ணி என்று சொன்னால் நமக்கு மறைவாக கண்ணுக்கு தெரியாதபடி சதி ஆலோசனைகள், தந்திரக்காரனுடைய கிரியைகள், மாமிச கிரியைகள், பில்லி சூனிய கிரியைகள், சத்ருவின் கிரியைகள், அது கண்ணுக்கு தெரியாது, பில்லி சூனிய காரியங்கள் தெரியாது. ஆனால் அதிலிருந்தும் கர்த்தர் தப்ப பண்ணுவார். ஹல்லேலூயா. பாழாக்கும் கொள்ளை நோயில் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் தெய்வம் சுகமாக்க அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்கள் சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொல்லி. 1 பேதுருவின் புத்தகம் 2:24 அவர் தழும்புள்ள கரத்தினால் நாம் சுகமாகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தியின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்திலே இருப்போம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவர் நம் கால்கள் சிக்காதபடி தப்புவிப்பார். ஹல்லேலூயா. தப்புவிக்கிறவர் ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக கொடிய கொரோனா நோய் தேசமெங்கும் கடந்து வந்தது. அதில் எனக்கு அருமையான ஒரு அருள் தந்தை பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அருள் பணியாளர்கள் மிகவும் அருமையாக பணி செய்த, எங்களுடைய பங்குகளை பணி செய்த ஒரு அருமையான ஒரு அருள் பணியாளர், அவர் ஒரு குருவானவர். எனக்கு அருமையானவர்களே, அவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்தபோது, மறை மாவட்டத்தில் இருந்தபோது அந்த நோய், கொடூரமான நோய் தாக்கினது. அவர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார்கள், அந்த கொரோனா நாட்களில் அந்தோணியப்பா, அந்த பக்கம் ஒரு ஃபாதர் இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிறாரு. நேற்று காலையில் அவர் இறந்துட்டார், இன்றைக்கு காலையில் இவர் இறந்துட்டார். நடுவில் நான் இருக்கிறேன். 3 பேர் தான் அந்த ரூமில் இருந்தோம். 2 பேரும் இறந்துட்டாங்க. என் கண்ணு முன்னால் இருந்தாங்க. என்னை விட நல்லா இருந்தவங்க திடீர்னு தாக்கப்பட்டு இறந்துட்டாங்க. இன்று காலையில் இவர் துடி துடித்து இறந்தது என் கண்ணு முன்னால் இருந்து பார்த்தேன். நான் மாத்திரம் இருக்கிறேன். ஆண்டவர் என்னை தப்பும்படியாய் நீங்களும் உங்கள் ஜெபக்குழுக்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நான் ஆண்டவரிடத்தில் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே எனக்கு ஜீவனை கொடுப்பேன் என்று சொன்னால் இன்னும் அதிகமாய் உமக்காக ஓய்வில்லாமல் ஓடுவேன் என்று சொல்லி அவள் பொருத்தனை செய்திருப்பதாக வாய்ஸ் மெசேஜிலே போட்டு விட்டிருந்தார்கள், அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் பாரத்தோடு ஜெபித்தோம். அந்த நாட்களிலே இணையதளத்தின் மூலமாய் குரூப் பிரேயரிலே தினம் தினம் ஜெபிக்க ஆரம்பித்தோம். நடந்தது என்ன? ஆண்டவர் அவருக்கு சுகத்தை கொடுத்தார், ஆண்டவர் அவருக்கு பலத்தை கொடுத்தார். இன்றைக்கு உயர்ந்த பதவியிலே ஆண்டவர் அமர்த்தி பார்க்கிறார். குருக்களை உருவாக்குகிற ஒரு டைரக்டராக கோயம்புத்தூர் மாவட்டத்திலே அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஜீவனை தப்ப பண்ணுகிற ஆண்டவர், நம்முடைய கால்களை தப்ப பண்ணுகிற ஆண்டவர், தப்புவிக்கிற மாத்திரமல்ல உயர்த்தி பார்க்கிறவர். நம்முடைய வியாதிகளையும் நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய சரீரத்திலிருந்து எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, அவர் சிலுவையிலே சுமந்து விட்டார், தோளிலே சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொல்லி விசுவாசிப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு அந்த அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் வியாதியோடு மரண படுக்கையோடு தகப்பனே கண்ணீரோடு என் வியாதி மாற வேண்டும், என் சரீரத்தில் உள்ள பாடுகள் மாற வேண்டும் என்று சொல்லி, கட்டிகள் மறைய வேண்டும் என்று சொல்லி கதறி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்துக்காக தகப்பனே பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இப்படி தழும்புள்ள கரம் தொடுவதாக, சரீரத்தில் இருக்கிற எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால விலகும்படியாக ஜெபிக்கிறேன். மத்தேயு 14:14 மனதுருகி கரம் நீட்டி தொட்டு சுகமாக்கினேன் அதே வல்லமை, குஷ்டரோகியை தொட்ட அதே வல்லமை இன்றைக்கு இந்த கொடூரமான வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் தொட்டு சுகமாக்குவீராக. அப்படியே செய்வதற்காய் நன்றி. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே. பெற்றுக்கொண்ட தயவுக்காய் நன்றி. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.